Mahanadi serial அப்கமிங்கில் வந்து இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, காவேரி வந்து மனசு உடஞ்சி போய் உட்காந்துருக்காங்க. ஏன்னா தாத்தா கிட்ட வந்து அந்த மாதிரி பேசிட்டாங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அப்படின்ட்டு. அப்போ அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏம்மா அப்படி பண்ணீங்க, அவர் என்ன பண்ணார், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நான் அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு, அவரை போய் இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு அப்படின்னு காவேரி சாரதாட்ட கேட்குறாங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, அந்த ஒரு காரணத்தினால தான் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு நான் பொறுமையாக சொன்னேன், அப்படி வேறு யாருமா இருந்திருந்தா நான் சொல்லியிருக்க பதிலே வேறு, அதை தெரிஞ்சுக்கோ காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காவேரி வந்து இருந்தாலும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டீங்கம்மா, இதை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. இப்போ எல்லோரும் படுத்ததுக்கப்புறமா காவேரி வந்து விஜய் வீட்டையே பார்த்துட்டே இருக்காங்க. அப்புறம் எல்லோரும் படுத்ததுக்கப்புறமா சரி காவேரி போயிட்டு விஜய் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போன உடனே தாத்தா இருக்கார், வாமா காவேரி, அப்போவே வந்து விஜய் சொன்னான் கண்டிப்பாக நீ வருவ அப்படிங்கிற மாதிரி சொன்னான். வந்துட்டியா அப்படின்னோடனே, தாத்தா நான் விஜயை பார்க்கறதுக்காக வரல தாத்தா, நான் வந்ததே உங்களை பார்க்குறதுக்கு தான். என்ன பார்க்குறதுக்கா, என்னம்மா சொல்கிற காவேரி என்ன அப்படின்னு. காலையில் உங்களை வந்து எங்கள் வீட்டில் பேசுனது நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா, வருத்தமாக இருக்குது, கோச்சிக்காதீங்க தாத்தா, தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க பேசுனது தப்பு தான், நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க. நீ என்னம்மா பேசுகிற, சாரதாவை பற்றி எனக்கு தெரியாதா, இதில் என்னம்மா இருக்குது, நான் தப்பாகவே நினச்சிக்கல, இதுக்காக நீ வந்தியா அப்படின்னா. ஆமாம் தாத்தா, மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு அப்படின்னு சொல்ல. அதுக்கப்புறம் வந்து காவேரி சொல்கிறாங்க, தாத்தா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், விஜய் வந்து இப்போ ரொம்ப அப்செட்டாக இருக்கனால ட்ரிங்க்ஸ் எதுவும் பண்ணாமல் பார்த்துக்கோங்க தாத்தா, ரொம்ப ஏதாவது கவலையில் பண்ணிட போகிறாரு அப்படின்னா. பாத்தியாம்மா, உன்னை பற்றி அவன் வந்து கவலைப்படுறான், அவனை பற்றி நீ கவலைப்படுற, ஆனால் விதி எப்படி உங்கள் வாழ்க்கையில் விளையாடுது பார்த்தியா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும், அது வந்து காவேரி அப்படிங்கும்போது காவேரி காவேரி வீட்டில் இருக்க கூப்பிட்றாங்க. ஐயோ தாத்தா நான் கிளம்புறேன், தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னா. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குமா, விஜய் உண்மையில் உயிரை வச்சிருக்கான், பாசம் வச்சிருக்கான், கூடிய சீக்கிரமாக அது உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி தாத்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு காவேரி கிட்ட. ஸோ காவேரி வந்து தாத்தா இது உங்களுக்காக தெரியாமல் புரிஞ்சுட்டு பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு, சரி தாத்தா நான் வரேன் தாத்தா, இன்னொரு தடவை மன்னிச்சுக்கோங்க தாத்தா அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்படி இருக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.